வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. Vijay TV Bigg Boss நிகழ்ச்சியின் பதிமூன்றாவது எபிசோடான நேற்று ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக போகும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கல. நேற்று vijay tv வெளியிட்ட ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது பரணி கன்ஃபெஷன் ரூம்ல போய் அழுதுட்டு இருக்காரு. ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் நேற்று நடக்கவே இல்லை. ஒருவேளை அதை விட முக்கியமான சீன் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அப்படி எதுவுமே இல்லை. நேற்று நடந்தது எல்லாமே முக்கியமான விஷயம்தான். அப்படி இருந்தும் பரணி கன்ஃபெஷன் ரூம்ல போய் அழுததை ஏன் காமிக்கலன்னு தெரியல. தன்னுடைய தலைவர் பதவியை வைத்து காரியம் சாதிக்கும் காயத்ரியின் அட்டகாசம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. காயத்ரி தன்னால் காஃபி டீ எல்லாம் குடிக்க முடியாது, பாலில் சாக்லேட் பவுடர் போட்டு தான் குடிப்பேன், அதுதான் வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு அதை சாதிக்கிறதுக்காக சாப்பிடாம கூட இருக்காங்க. bigg boss கன்ஃபெஷன் ரூம்ல காயத்ரி தனக்கு சாக்லேட் பவுடர் வேணும், எனக்கு கால்சியம் சத்து குறைவா இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா Bigg Boss chocolate powder luxury பட்ஜெட்ல வருது, அதனால உங்களுக்கு சாக்லேட் பவுடர் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் உங்களது மருத்துவரை ஆலோசனை செய்துவிட்டு கூறுகிறோம் என்று bigg boss கூறுகிறார். காயத்ரியோட பிளட் டெஸ்ட் செய்யப்படுது. டெஸ்ட் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு காயத்ரியா bigg boss கூப்பிடுறாரு. அப்போ காயத்ரியோட கால்சியம் சத்து சீராக இருப்பதாகவும் உங்களுக்கு தலைவி என்கிற முறையில் தான் இந்த சாக்லேட் பவுடர் வழங்குவதாகவும் bigg boss கூறுகிறார். ஆனால் இது உங்களது லக்ஸரி பட்ஜெட்டை பாதிக்கும் என்றும் கூறுகிறார். அதற்கு காயத்ரி, ஜூலியின் பாயிண்ட்ஸ் எதுவும் பாதிக்கிற மாதிரி இருந்தா எனக்கு இது வேண்டாம், லக்ஸரி பட்ஜெட் வர வரைக்கும் நான் இதை ஓபன் பண்ணலன்னு சொல்றாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான் bigg boss சொல்றாரு. கால்சியம் சத்து சீராக இருந்துமே தன்னுடைய சுயநலத்துக்காக காயத்ரி சாக்லேட் பவுடரை வாங்கிட்டு போறாங்க. ஆனா கன்ஃபெஷன் ரூமை விட்டு வெளியே சென்ற காயத்ரி ஸ்னேகன் மற்றும் raiza கிட்ட டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. உண்மையாவே கால்சியம் சத்து குறைவாக தான் இருக்கு, அதனால அவங்களுக்கு இந்த கால்சியம் பவுடர் கொடுத்ததா சொல்றாங்க. இதனால லக்ஸரி பட்ஜெட் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும், ஆனா பெருசா ஒன்றும் இருக்காதுன்னு சொல்றாங்க. ரைசாவும் ஆர்த்தியும் சரி அதனால என்ன நோ ப்ராப்ளம்னு சொல்லிடுறாங்க. காயத்ரி தன்னுடைய சுயநலத்துக்காக தலைவி பதவியை உபயோகித்து காரியம் சாதித்து வருவது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. காயத்ரியோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.